லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாரா முதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர வரிசை பதிவேற்றங்கள் வரிசையில் இன்றைக்கு 2378வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்திலே வரக்கூடிய 3ஆம் திருமொழியுடைய 7வது பாசுரம், 927வது பெரிய திருமொழி பாசுரம் அரக்கர்கள் வாயிலாக ராமனை வேண்டுவதான பாசுரங்களாக அமைத்திருக்கிறார். இரண்டாம் மூன்றாம் பத்தினுடைய முதல் 10ஆம் பத்தினுடைய முதல் சென்ற பாசுரங்கள் எல்லாம் இரண்டாம் பத்து முழுமையும் பொங்கத்தம் பொங்கோ என்று சொல்லி வந்தவர் இந்த பாசுரங்களிலே ஆடீர் குழவனி தூரமே குழவனி தூரமே என்று முடிக்கிறார். வெற்றி பெற்றவன் நடனமாடுவது இயற்கை. ஆனால் தோல்வியுற்ற நாங்கள் எங்கள் உயிர் பிச்சைக்காக உங்கள் முன்னால் உங்களுடைய வெற்றியை நாங்களும் கொண்டாடுகிறோம் என்று ஆடுகிற ஆட்டம் குழமணி தூரம் என்று பார்க்கிறோம். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல். நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரதமே பஞ்சு கடல் பொறி பரகாலன் படுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியே வினையை துணித்தொழ வேணும் துணிந்து. 927வது பாசுரம். மாற்றம் ஆவது இத்தனையே வம்மீன் அரக்கர் உள்ளீர் சீற்றம் நும்மேல் தீர வேண்டில் சேவகம் பேசாதே ஆற்றல் சான்ற தொல்பிறப்பில் அனுமானை வாழ்கவென்று கூற்றமன்னார் காண ஆடீர் குழமணி தூரமே. இந்த பக்கம் இப்போது கெஞ்சிக் கொண்டிருக்கிற அரக்கர்கள் ராவணன் மறைவுக்கு பின்னும் இலங்கையிலே இருந்து கொண்டு வீரப்பிரதாபங்களை பேசி திரிகிற அரக்கர்களை பார்த்து கூடுவதான பாசுரம். உங்களுக்கு புரியலையாப்பா, ராவணனே போயிட்டான், சும்மானா வீரவசனம்லாம் பேசிட்டு உயிர் தப்பிக்கிறதுக்கு இல்லாமல் அங்கிருந்து சாவாதீங்க, எங்களோட வாங்க. மிக எளிய வழி ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம். ஆற்றல் சான்ற தொல்பிறப்பில்னு இருக்கு. தொல் ஆற்றல்னா பிறக்கும் போதே பலமுடையவன் அனுமான். குழந்தையாக இருக்கும் பொழுதே வாயுபுத்திரனான அனுமான் பசி எடுக்கிற காரணத்தால் வானத்தில் மிதக்கிற சூரியனை பழம் என்று நினைத்துக்கொண்டு அதை தாவி பிடிக்க புறப்பட்டான் அனுமான் என்பதனால் பிறக்கும் போதே பலம் உள்ளவனாகவும் அதிபராக்கிரமனாக இருக்கிற அனுமானை முன்னிட்டு கொண்டு நாம் அவர்களை வேண்டினால் எப்படி விபீஷணன் பிழைத்தானோ அதுபோல் நாமும் பிழைக்கலாம். யமன் போல் வானர சைன்யம் இங்கே இருக்கிறது நமக்கு. நாங்களெல்லாம் அவர்களுடைய புகழை பாடி குழமணி ஆடுகிறோம், நீங்களும் வந்து சேர்ந்து கொண்டு உயிர் பிச்சை பெறுங்கள் என்று சொல்கிறார். வால்மீகி சொல்கிற போது ராவணன் சொல்லுவானான், என் உடலை இருகூறாக பிளந்து போட்டாலும் குறுக்காகத்தான் விழுவேனே தவிர தலை குப்புற விடமாட்டேன் என்று சொன்னானாம். அப்படி வைராகியமாக இருந்த ராவணனே மடிந்து போய்விட்டான். பின்னர் எதற்கு வீரம் பேசிக் கொண்டு திரிகிறீர்கள்? ராமனுடைய அம்புக்கு இரையாகி போன ராவணனும் அவனுடைய மற்றவர்களையும் பார்த்தால் தெரிந்து கொள்ளுங்கள். விபீஷணன் ஏற்கனவே அறிவுரை சொன்னான், அதை நீங்கள் கேட்காத பலனை நாம் அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் முடிவெடுத்து விட்டோம், அவர்களுடைய புகழ்பாடி அவர்களுக்காக ஆட வேண்டும் என்று. அவர்களுடைய புகழைப்பாடி அவர்கள் முன்னால் ஆடி உயிர் பிழைத்தால் போதும் என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏன் நீங்கள் வீணாக வம்பு பேசிக்கொண்டு வீரம் வெட்டி வீரம் பேசிக்கொண்டு வெட்டி வாய்கள வெட்டி வீரம் பேசிக்கொண்டு அங்கே இருந்து உயிரை இழக்கப் போகிறீர்கள்? வாருங்கள், இங்கே அனுமான் புகழை பாடுவோம் என்று வானரங்கள் அரக்கர்கள் மீதம் இருக்கிற அரக்கர்களை இங்கிருக்கிற அரக்கர்கள் கூப்பிடுவதான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை பார்க்கலாம். மாற்றம் ஆவது இத்தனையே வம்மீன் அரக்கருளீர் சீற்றம் நிம்மேல் தீர வேண்டில் சேவகம் பேசாதே ஆற்றல் சான்ற தொல்பிறப்பில் அனுமனை வாழ்கவென்று கூற்றமன்னார் காண ஆடீர் குழமணி தூரமே. சீற்றம் நும்மேல் தீர வேண்டி, சேவகம் என்கிற வார்த்தைக்கு வீண் வம்பு, வெட்டி பேச்சு என்றெல்லாம் கொள்ளலாம். உன் மேல் இருக்கிற உங்கள் மேல் இருக்கிற கோபம் ராமனுக்கு தீர வேண்டும் என்றால் வீணாக அங்கு வெட்டி வார்த்தை பேசிக்கொண்டு திரியாதீர்கள். பிறக்கும் போதே பலம் வாய்ந்தவனாக இருந்த வாயுபுத்திரனான அனுமானுடைய புகழை நாம் பாடி ஆடினால் யமன் போல நமக்கு காட்சி தந்திருக்கின்ற வானர சைன்யம் அத்தனையும் நம்மை விட்டு விலகி நிற்கும். அனுமன் புகழை பாடினால் போதும், அனுமானை துதித்தால் அனைத்து வானரங்களும் சந்தோஷப்படுவார்கள். எனவே அவனை குறித்து நாம் ஆடுவோம், அவர்கள் வெற்றியை நாமும் கொண்டாடுவோம், வாரீர் வாரீர் என்று மீதம் இருக்கிற அரக்கர்களை பார்த்து உயிர் பிச்சை வேண்டி கேட்கிற அரக்கர்கள் கூப்பிடுவதான பாசுரம் இந்த பாசுரம். நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரிவா வித்யாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீதனம். கோவிந்தா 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 கோவிந்தா.